Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஆதித்ய ஹஸ்தம், அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக சில நாளும் நட்சத்திரமும் திதியும் சேரும்போது அலப்பிய யோகம் என்று சொல்லுவார்கள். அதாவது கிடைப்பதற்கு அரிய யோகமான நாளாகும். அந்த வகையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தேவதை சவிதா. ஹஸ்தம் என்றால் கை என்கிற பொருளும் உண்டு. சமஸ்கிருதத்தில் ஹஸ்தம் என்பதை ரூட் வேர்ட், மூல வார்த்தை என்று சொல்கிறார்கள். கைப்பிடித்தவனை கணவன் என்கிறோம் அல்லவா? ஹஸ்தம் என்பதில் இருந்துதான் ஹஸ்பண்ட் என்று ஆங்கில வார்த்தை உருவாகியது. சவிதா தேவி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய தேவதை, காயத்ரி தேவதை. இன்று ஹஸ்த நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடி வருகிற சிறப்பான ஆதித்ய ஹஸ்தம், சிறப்பான நாள். இந்நாளில் சூரிய பூஜை செய்வதால் கைராசிக்காரர் என்கிற பெயர் புகழ் கிட்டும். நல்ல அறிவு விருத்தியாகும். பொதுஜனங்களுக்கு கஷ்டம் உண்டாகும் போது அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். நன்மை தரும் காலத்தில் சுபகாரியங்கள் செய்ய வேண்டும். இன்றைய நாளில் நல்ல யோகம், கிழமை, நட்சத்திரம் சேர்ந்து உள்ளது. இந்த நாளில் துர்கா சப்தசதி, துர்கா ஸ்துதி, லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தரியலகரி, அபிராமி அந்தாதி, துர்கா சந்திரகலஸ்துதி, மகிஷாசுரமர்தினி, அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்து தயிர் சாதம் நிவேதனம் செய்தால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், நினைத்த காரியம் சித்தியாகும் என்று காஞ்சி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளியுள்ளார். இன்று அம்பாளை வழிபட சிறப்பான பலனை கொடுக்கும். தோஷ பரிகாரங்கள் செய்ய உகந்த நாளாகும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.